அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் மூன்று பாதங்கள் கும்பராசியிலையும் நான்காம் பாதம் மீன ராசியிலையும் வரும். கும்பராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் காலற்ற நட்சத்திரம். அதே நேரத்துல மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் தலையற்ற நட்சத்திரம். இந்த பூரட்டாதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சிந்தனை, யோசனை, செயல்பாடுகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா அவங்களால ஒரு விஷயத்தை கொண்டு போய் சிறப்பா முடிக்க முடியாது. அதே மீனராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் யோசனையே இல்லாம திடீர்னு ஒரு விஷயத்துல போய் சாதிப்பாங்க. லக்குங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி இருக்கவே இருக்காது. ஆனா இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில எத்தனை முறையா இருந்தாலும் அதில் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு தான் ஒரு விஷயத்துல ஜெயிப்பாங்களே தவிர ஈஸியா நம்ம ஜெயிச்சோம், ஈஸியா ஒரு பொருள் கிடைச்சது அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே நேரத்துல அடுத்தவங்க கிட்ட பிறரிடம் அன்பு காட்டுதல்ங்கிறது அதிகமா இருக்கும். குருவின் நட்சத்திரமா இருக்கிறதுனால கல்வியில் சிறந்தோ இல்ல ஒரு ப்ரொஃபஷன் தன்னால சொல்லிக் கொடுக்க முடியிற அளவுக்கு இருப்பாங்க. பிஸ்னஸ்ங்கிறது இவங்களுக்கு நல்லா வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவுடைய தசா தான் இவங்களுக்கு முதல் தசா. குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அடுத்தவங்களால ஈஸியா ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எந்த இடத்துல வளைந்து செல்ல வேண்டுமோ, யார்கிட்ட எப்படி பேசி காரியத்தை சாதிக்கணுமோ அந்த மாதிரி ஈஸியா சாதிக்கக்கூடிய வல்லமைங்கிறது இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இவங்க பேச்சிலும் சரி செயல்பாடிலும் சரி ரொம்ப அறிவுபூர்வமா இருப்பாங்க. ஆராய்ச்சி படிப்பிலும் இவங்க போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை நடைமுறையில நல்ல ஒரு எடுத்துக்காட்டா திகழணும் அப்படின்னு நினைப்பாங்க. பிள்ளைகள் கிட்டையும் மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலா இவங்களே இருப்பாங்கங்கிறது உண்மை. பெற்றோர்கள் மீது நிறைய பாசம் இவங்களுக்கு இருக்கும். அதுவும் தாய் மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க. இவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள்ங்கிறது அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. யாரும் தன்னை பத்தி குறை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்களால உடன் பிறந்தவர்களுக்குமே அடுத்தவங்களுக்குமே லாபமா இருந்தாலுமே அடுத்தவங்களால இவங்களுக்கு பெருசா லாபம்ங்கிறது இருக்காது. அதே நேரத்துல எடுத்த ஒரு வேலையை முழுவதுமா செய்து முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். பக்திமானா இருப்பாங்க. கடவுள் கடவுள் அப்படின்னு கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும். இவங்க பேச்சில் என்னைக்குமே ஒரு நாணயம் இருக்கும்.
தான் ஒரு விஷயத்த கொடுத்துட்டோம் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்த கரெக்டாக செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். மனைவியை அதிகமாக நேசிக்கிறவங்களா இருப்பாங்க, கணவனை அதிகமாக நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய மனசுல என்ன இருக்கு, நம்ம என்ன பேசினா அடுத்தவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க. இவங்க பேச்சில் வல்லமை அதிகம் இருக்கும். அதாவது பேசியே மற்றவங்களை வசீகரிப்பாங்க. அந்த வசீகரத்தன்மை இவங்க பேச்சில் இருக்கும். தான் யாருங்கிற விஷயத்த மற்றவங்களுக்கு வெளியில சொல்லவும் மாட்டாங்க, அதை வெளிப்படையாக காட்டிக்கவும் மாட்டாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம்னா அது பெரிய விஷயமா டஃப்பா இருக்கும். இவங்க தன்னை பத்தி புரியாமலே தானும் புரிஞ்சிக்காமலே இருப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு பெரிய விஷயம்னே சொல்லலாம். யார்கிட்ட எவ்வளோ க்ளோஸாக பழகினாலுமே அவங்க கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க ரொம்ப க்ளோஸாக பழகிட்டாங்க, நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு நம்மளால் நம்பவே முடியாது. இவங்களுக்கும் நமக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்விமான்னு சொல்லலாம், புத்திமான்னு சொல்லலாம். இறை நம்பிக்கை அதிகம் உடையவர்களா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியின் மீது பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. நல்ல கடவுள் பக்தி இவங்களுக்கு இருக்கும். மனைவி கிட்ட அன்பு செலுத்துறவங்களா இருப்பாங்க. யார்கிட்ட என்ன பேசணுமோ அந்த விஷயத்த பேசி கரெக்டா சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டு மேல நிறைய ஆசைப்படுவாங்க, பொறுமைசாலியா இருப்பாங்க. புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபப்படுபவர்களா இருப்பாங்க. மனைவி விஷயத்துல சில விஷயங்களை மறைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தன்னுடைய செயல்கள்ல உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா திருவானேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் ரங்கநாதபுரம்ங்கிற ஊர்ல இருக்கு. திருவையாற்றிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. திருக்காட்டுப்பள்ளி இங்கிருந்து அகரப்பேட்டை செல்லும் சாலையில இரண்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த திருத்தலம் இருக்கு. இந்த ஸ்தலம் சென்று வழிபாடு செய்யும் போது புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.